ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 24. யூயம் தத் அனுமோதத்வம் யத் இச்சந்தி அசுராசுரா ந சம்ரம்பேன சித்யந்தி சர்வார்த்தாக சாந்தவ்யா யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யூயம் நீங்கள் அனைவரும், தத் அதை, அனுமோதத்வம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், யத் எதுவாக இருப்பினும், இச்சந்தி அவர்கள் விரும்புவது, அசுரா அசுரர்கள், சுரா தேவர்களே, ந இல்லை, சம்ரம்பேன கோபத்தில் சலனமடைவதால், சித்தியந்தி மிகவும் வெற்றிகரமானவை, சர்வ அர்த்தா விரும்பிய முடிவுகள் அனைத்தும், சாந்தவ்யா அமைதியாக நிறைவேற்றுவதால், யதா அவ்வாறு. டிரான்ஸ்லேஷன். எனக்கு பிரியமான தேவர்களே, பொறுமையுடனும் அமைதியுடனும் அனைத்தையும் செய்துவிட முடியும். ஆனால் கோபத்தால் ஒருவன் சலனமடைவானாயின் நோக்கம் நிறைவேறாது. ஆகவே அசுரர்கள் எதை கேட்டாலும் அதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ளுங்கள். பதம் 25. ந பேதவ்யம் காலகூடாத் விஷாஜலதி சம்பவாத் லோபக கார்யோ நாவோ ஜாத்து ரோஷக காமஸ்து வஸ்துஷு. Word by word meaning. ந கூடாது, பேதவ்யம் அஞ்ச, காலகூடாத் காலகூட, விஷாத் விஷத்திலிருந்து, ஜலதி பாற்கடலிலிருந்து, சம்பவாத் தோன்றவிருப்பவை, லோப பேராசை, காரிய காரியம், ந கூடாது, வ உங்களுக்கு, ஜாது எந்த நேரத்திலும், ரோஷ கோபம், காம காமம், தூ மேலும், வஸ்துசு உற்பத்தி பொருட்களில். டிரான்ஸ்லேஷன். பாற்கடலிலிருந்து காலகூடம் எனப்படும் விஷம் உற்பத்தி செய்யப்படும். ஆனால் அதைக் கண்டு நீங்கள் அஞ்சக்கூடாது. மேலும் பல்வேறு பொருட்கள் பாற்கடலிலிருந்து கடைந்தெடுக்கப்படும் போது அவற்றிற்காக நீங்கள் பேராசை கொள்ளவோ அவற்றை அடைய முயற்சிக்கவோ அல்லது கோபப்படவோ கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பாற்கடலை கடையும் முறையினால் பாற்கடலிலிருந்து விஷம், விலையுயர்ந்த இரத்தினங்கள், அமிர்தம் மற்றும் பல அழகிய பெண்கள் ஆகியவை உட்பட பல பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று காணப்படுகிறது.
தேவர்கள் ரத்தினங்களுக்காகவோ அல்லது அழகு மங்கையருக்காகவோ பேராசை கொள்ளக்கூடாது என்றும் அமிர்தத்துக்காக பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் என்றும் பகவானால் அறிவுறுத்தப்பட்டனர். அமிர்தத்தை பெறுவதே உண்மையான நோக்கமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் 24, 25 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.